இப்போ நம்ம பார்க்கக்கூடியது six to ninth phase three place value, அதாவது இடமதிப்பை பத்தி நம்ம பார்க்க போறோம்.
லேர்னிங் அவுட்கம், கற்றல் விளைவு. The place value of two digit number. Place வேல்யூல two digit நம்பர்ல உள்ள பிளேஸ் வேல்யூ என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஈரிலக்க எண்களின் இடமதிப்பை அறிதல். ஃபர்ஸ்ட் பிளேஸ் வேல்யூ, அதாவது இடமதிப்பு என்றால் என்ன? Place value is the basis of our entire number system. Place value அப்படிங்கிறது தான் நமக்கு என்டையர் நம்பர் சிஸ்டத்துல வரக்கூடியது. அதாவது எண்கள் இடம்பெறக்கூடிய இடத்தை பொறுத்து அது பெறுகின்ற மதிப்பை குறிக்கிறது. ஒரு எண் எந்த இடத்துல இடம்பெறுதோ அந்த இடத்தை பொறுத்து அந்த எண்ணின் மதிப்பு, ஒன்னாவது ஸ்தானத்துல இருந்தா ஒன்று, டென்த் பிளேஸ்ல இருந்தா டென், அந்த மாதிரி ஒரு எண் எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்தை பொறுத்து தான் அதோட மதிப்பை வந்து நம்ம அறிய முடிகிறது. அதாவது இடமதிப்பு ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம், பத்தாயிரம் என்று அறியப்படுகிறது. அதாவது ones, tens, hundred, thousand, ten thousand, lakh, அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு நம்பர்ஸ் எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்தை பொறுத்து தான் நம்ம அதோட பிளேஸ் வேல்யூ, அதாவது இடமதிப்பை வந்து நம்ம அறிவோம். நெக்ஸ்ட், எண்கள் வந்து எழுதுவதற்கு பயன்படுகிறது. எந்த இடத்துல எந்த எண் எழுதுனா எந்த நம்பர் வருது, இது ஃபர்ஸ்ட் டிஜிட்ல இருக்குதா, பத்தாவது ஸ்தானத்துல ரெண்டு டிஜிட் வந்தா இருபத்தி ஒன்பது, அறுபத்தி ஒன்பது, அந்த மாதிரி வந்தா பத்தின் மதிப்புகள். அதாவது ரெண்டு ரெண்டு டிஜிட் இருந்தா ஹண்ட்ரட் ஸ்தானத்துல இருக்குதா, அந்த மாதிரி வந்து நம்ம அறிய பயன்படுகிறது. What is the place value of six in sixty four? For example, sixty four அப்படின்னு ஒரு நம்பர் இருக்குது. இந்த சிக்ஸ்டி ஃபோர் அப்படிங்கிற நம்பர்ல வந்து சிக்ஸோட பிளேஸ் வேல்யூ சிக்ஸோட பிளேஸ் வேல்யூ என்னவா இருக்கும் அப்படின்னு நம்ம இப்போ பார்க்க போறோம். அதாவது பிளேஸ் வேல்யூ ஆஃப் டிஜிட், எந்த டிஜிட்டுக்கு நம்ம பிளேஸ் வேல்யூ கண்டுபிடிக்கிறோம் அப்படிங்கிறது ஜென்ரல் காமன் ஃபார்முலா இது. Face value of the digit into value of the place. Face value of the digit into value of the place. அதாவது சிக்ஸ் இன் டென்த் பிளேஸ். இப்ப இதுல இருக்கக்கூடிய சிக்ஸ் வந்து எந்த இடத்துல இருக்குதுன்னு நம்ம சொல்லுவோம், டென்த் பிளேஸ்ல இருக்குதுன்னு சொல்றோம். அது எப்படி எழுதணும் அப்படின்னா, the place value of six is equal to six into ten is equal to sixty.
இப்போ இந்த பிளேஸ் வேல்யூ சிக்ஸோட பிளேஸ் வேல்யூ வந்து என்னன்னு கேட்குறாங்க. சிக்ஸோட பிளேஸ் வேல்யூ எதுல இருக்குது? டென்ஸ் பிளேஸ் வேல்யூல இருக்குது. அதனால six into ten is equal to sixty. அப்போ டென்த் பிளேஸ் வேல்யூல இது இருக்குது. அதனால இந்த சிக்ஸோட மதிப்பு வந்து நமக்கு சிக்ஸ்டியாக இருக்கிறது. Find the place value of forty eight. Forty எயிட்னாலே என்ன இருக்கும்? இதுல ஃபோர் டென்ஸ் இருக்கும், எயிட் ஒன்ஸ் இருக்கும். One two three four four forty value eight அப்படின்னாலே ஃபோர் டென்ஸும் eight ones. Four is in tens place value. இதுல இருக்கக்கூடிய ஃபோரை தான் நம்ம என்ன சொல்றோம்? டென்த் பிளேஸ் வேல்யூ அப்படின்னு சொல்றோம். It is place value is equal to forty. Ten ten plus வேல்யூவா இருக்குன்னா ஃபோர் இன்டு டென் ஃபார்ட்டி. அதே மாதிரி எயிட்டோட வேல்யூ என்னவா இருக்கும்? Eight is one in ones place and it is place value is equal to eight தான். எயிட் இன்டு ஒன் வந்து எயிட் தான். அப்போ எந்த பிளேஸ் வேல்யூல இருக்கோ அந்த பிளேஸோட ஒன்ஸ் பிளேஸ்னா ஒன்னால பெருக்கிறோம், டென்த் பிளேஸ்னா டென்னால பெருக்கிறோம், ஹண்ட்ரட் பிளேஸ்னா ஹண்ட்ரடால பெருக்கி போட்டுக்கிறோம். ஓகே, இப்போ இதுல எத்தனை ஸ்டிக் இருக்குது? டென் ஸ்டிக் இருக்குது. பிளஸ் டென் சிக்ஸ் கூட ஒரு த்ரீ ஸ்டிக்கை ஆட் பண்றோம். அப்போ நமக்கு வந்து தேர்ட்டீன் ஸ்டிக் கிடைக்குது. இதுதான் பதிமூணில் இந்த மூணு என்பது ஒன்றுகள், இதுல வந்து தனித்தனியா இருக்கிறதுனால ஒன்றுகளையும், இந்த ஒன்று என்பது பத்தையும் நமக்கு ஒரு பத்தையும் குறிக்கிறது. மொத்தத்துல இங்க பத்து இருக்குது. அதனால இது வந்து எதை குறிக்கிறது? இந்த பத்து என்பது ஒரு பத்தையும் நமக்கு குறிக்கிறது. ஓகே, இப்போ எவாலுவேஷனுக்கு நம்ம போகலாம். ஃபார்ட்டி த்ரீ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபார்ட்டி த்ரீல எத்தனை டென்ஸ் இருக்குது, எத்தனை ஒன்ஸ் இருக்குது? இப்ப ஃபர்ஸ்ட் டிஜிட் வந்து ஒன்ஸ், செகண்ட் டிஜிட் வந்து டென்த்து. அப்போ இதுல எத்தனை? ஃபோர் டென்ஸ் இருக்குது, த்ரீ ஒன்ஸும் இருக்குது. அதே மாதிரி நாற்பத்தி மூணு அப்படிங்கிறதுல நான்கு பத்துகள் இருக்குது, மூன்று ஒன்றுகள் இருக்கிறது. Next dash is equal to six tens plus seven ones. போன சம்ல வந்து ஃபார்ட்டி த்ரீ அப்படின்னு ஒரு நம்பர் கொடுத்து அதுல எத்தனை டென் இருக்குது, எத்தனை ஒன்னு இருக்குதுன்னு கேட்டிருந்தாங்க. இந்த சம்ல வந்து சிக்ஸ் டென்ஸும் இருக்குது, செவன் ஒன்ஸும் இருக்குது. அப்போ அந்த நம்பர் என்னவா இருக்கும்? Sixty seven. Six டென்னும் செவன் ஒன்ஸும் சேர்ந்தது சிக்ஸ்டி செவன். அதாவது ஆறு பத்துக்களும் ஏழு ஒன்றுகளும் இருக்குது. அப்போ ஆறு பத்துக்களும் ஏழு ஒன்றுகளும் சேர்ந்தது அறுபத்தி ஏழு.
அதே மாதிரி நெக்ஸ்ட் எண்பது எயிட்டி அப்படின்னு ஒரு நம்பர் கொடுத்துட்டு அதுல எயிட் டென்ஸும் இருக்குது, டேஷ் ஒன்ஸ். எயிட்டி அப்படிங்கிறதுல என்னெல்லாம் இருக்கும்? எயிட் டென்ஸ் இருக்கும், ஜீரோ ஒன்ஸ். ஒன்ஸ் எதுவுமே இல்லை, அதனால ஜீரோ ஒன்ஸ். அதாவது எயிட்டி எண்பது சீக்குவல் டு எட்டு பத்துகளும் இருக்கும், ஜீரோ ஒன்றுகளும் இருக்கும். அறுபத்தி ஒன்னு சீக்குவல் டு ஆறு டென்ஸ் பிளஸ் டேஷ் ஒன்ஸ். அப்ப அறுபத்தி ஒன்னு அப்படிங்கிற நம்பர்ல என்ன இருக்கும்? ஆறு டென்ஸ் இருக்கும், ஒன் ஒன்ஸ் இருக்கும். அறுபத்தி ஒன்னு சீக்குவல் டு ஆறு பத்துக்கள் பிளஸ் டேஷ் ஒன்றுகள். டேஷ் எத்தனைன்னா ஒரே ஒரு ஒன்றுகள் மட்டும்தான் இருக்கும். அப்போ ரெண்டாவது வரக்கூடிய நம்பர் எல்லாமே நமக்கு டென்த் பிளேஸு, ஃபர்ஸ்ட் வரக்கூடிய நம்பர் எல்லாமே one ones place. Next find the place values of nine. One, அதாவது கீழே ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, கொடுத்துட்டு ஒன்பதாவது இடத்தின் மதிப்பு என்ன? அறுபது பிளஸ் முப்பத்தி மூணு சீக்குவல் டு ஒன்பது மூணு. அதாவது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா ஜீரோவும் மூணு மூணு, ஜீரோவும் த்ரீயும் ஜீரோவும் சிக்ஸும் த்ரீயும். ஒன்ஸ் பிளேஸ் எல்லாம் ஒன்னா ஆட் பண்ணுவோம். Zero plus three three, six plus three nine, ninety three இருக்குது. இந்த நைன்டி த்ரீல ஒன்பதாவது இடத்தின் மதிப்பு, இந்த ஒன்பதாவது இடம் வந்து எந்த பிளேஸ்ல இருக்குது? டென்த் பிளேஸ்ல இருக்கு. Find the place values of two. அதே மாதிரி ரெண்டாவது இடத்தின் மதிப்பு வந்து என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பத்து பிளஸ் ரெண்டு சீக்குவல் டு பன்னிரெண்டு. இங்கே அதே மாதிரி தான், இங்க டூ டிஜிட் நம்பர் இருக்குது, இங்க ஒன் டிஜிட் நம்பர் இருக்குது. இங்க பார்த்தா ரெண்டுமே டூ டிஜிட் நம்பர், ஒன்ஸே ஒன்ஸே ஆட் பண்ணிக்கிட்டோம், டென்ஸையும் டென்ஸையும் ஆட் பண்ணிக்கிட்டோம். ஆனா இங்க வந்து ஒரு டூ டிஜிட் நம்பர் இருக்கு, இங்க ஒரு ஒன் டிஜிட் நம்பர் இருக்கு. அப்ப யூனிட் பிளேஸை மட்டும் இங்க ஆட் பண்ணிக்கிடுவோம். ஜீரோவும் டூவும் டூ, அந்த ஒன் அப்படியே வந்துடும். இந்த இடத்தின் ரெண்டாவது இடத்தின் மதிப்பு என்ன? ஒன்ஸ், அதாவது ஒன்றுகள். Write the hundred place value in the following diagram. பின்வரும் படத்தில் நூறு இடமதிப்பை எழுதவும். அப்போ மூணு நம்பர் இருக்குது. ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து நம்ம என்ன சொல்லுதோம்? ஒன்ஸ் பிளேஸ் சொல்லுதோம். செகண்ட்ல இருக்கக்கூடிய ஃபைவ் வந்து டென்த் பிளேஸ்ன்னு சொல்லுதோம். நைனை வந்து ஹண்ட்ரட் பிளேஸ்ன்னு சொல்றோம். அதுல என்ன கேட்டிருக்காங்க? ஹண்ட்ரட் பிளே பிளேஸ் வேல்யூவின் மதிப்பு என்ன? அப்ப என்ன இருக்கும்? ஹண்ட்ரட் பிளேஸ் வேல்யூ நேருக்கு நமக்கு என்ன இருக்குது? நயன் இருக்குது. So answer nine.
Write the ones place value in the following diagram. பின்வரும் படத்தில் இடமதிப்பை எழுதவும். Ones place.